2024 மகர ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
2024 மகர ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்?
மகர ராசிக்கு வந்து ஏழரை நாட்டு சனி நடக்குதுன்னு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஏழரை நாட்டு சனி வந்து இது முதல் சுற்றா ரெண்டாவது சுற்றா அவங்க சொந்த ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும்.
ம்
ஏன்னா ஏழரை நாட்டு சனின்றது 3 முறையிலேருந்து 4 முறை வரும். அதனால ஸோ மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மே மாசம் வரைக்கும் கொஞ்சம் இழுபறியாக பிரச்சனைகளை சந்திச்சாலும் மே மாசத்துக்கு அப்புறமா குரு பயிற்சிக்கு பிறகு குருவே பாக்குறதுனால நல்ல ஒரு யோகத்தையும் வெளிநாடு யோகத்தை ஏற்படுத்தி தரப்போகுது.
ம் ம் மகர ராசிக்காரர்களோட குணங்களும் நட்சத்திரமும் கொஞ்சம் சொல்லுங்க.
மகர ராசி அப்படின்னு எடுக்கும்போது பாத்தீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் வந்து உத்திராடம், திருவோணம், அவிட்டம். மகர ராசியோட உருவம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆதி காலத்துல வந்து முதலை போல ஒரு மிருகம் வந்து நீர்லயும் நிலத்திலயும் வாழக்கூடியது இருந்துச்சு. இப்பவும் ஸ்ரீரங்கம் போனீங்கன்னா அங்க வந்து அந்த மிருகத்தோட வடிவம் இருக்கும். ஆனா அது ஆமை கிடையாது. ஆனா இப்ப உள்ளதுக்கு வந்து முதலை எடுத்திருக்காங்க, நீர்லயும் நிலத்திலயும் வாழக்கூடியது. மகர ராசி அப்படின்ற போது பாத்தீங்கன்னாக்கா கன்னி ராசிக்கு அடுத்ததுங்க செல்பிஷுங்க. தன்னுடைய வேலையை பக்காவா முடிச்சுப்பாங்க. எந்த இடமா இருந்தாலும் அந்த இடத்த தன்னுடைய சூழலுக்கு ஏத்த மாதிரி மாத்திக்குவாங்க. நீங்க வசதியான ஒரு ரூம்ல விட்டாலும் சரி, வசதியே இல்லாததுன்னா அந்த இடத்துல தனக்கு வேலை இருக்குன்னா சைலண்டா வேலையை முடிச்சுட்டு போயிடுவாங்க. ஸோ மகர ராசியை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா யாராவது ஒருத்தர் தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அம்மாவோ இல்ல அப்பாவோ இல்ல ஃப்ரெண்ட்ஸோ இந்த மாதிரி செய்யுங்க செய், இது நல்லா இருக்கும் அப்படின்னு தூண்டி விட்டுட்டே இருந்தீங்கன்னா சூப்பரா சக்சஸ். இவங்களை பொறுத்த வரைக்கும் கூட சேர்ற சேர்க்கையை தான் கவனிக்கணும்.
ம்
மகர ராசி குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா கூட சேர்றவங்களை பாத்தீங்கன்னாலே குழந்தை சூப்பரா படிச்சிடும்.
ம்
இதுதான் விஷயமே தவிர சீக்கிரமா அவங்கள வந்து அவங்களோட பாதையை மாத்திர முடியும்.
ம்
அதனால்தான் அவங்களுக்கு வந்து ஒரு கைடன்ஸ்க்கு ஒரு பெரியவங்க கூட இருந்துகிட்டு எது செஞ்சாலும் ஒருத்தரை நம்பி கேட்டு செய்யறது சிறப்பை கொடுக்கும்.
2024 மகர ராசிக்காரர்களுக்கு பொருளாதாரம், தொழில், உத்தியோகம் எப்படி இருக்கும்?
மகர ராசி நேயர்களுக்கு வந்து பொருளாதாரம் வந்து 45% சிறப்பா இருக்கும். உழைப்புக்கேற்ற ஊதியம் இந்த 2024. சும்மாவே எனக்கு ஏதாவது ஹெல்ப் கிடைக்குமா அப்படின்றது கொஞ்சம் டஃப் தான். எக்ஸ்பீரியன்ஸ், அனுபவங்கள் நிறைய கொடுக்க போகுது. ரெண்டாவது வந்து ஜோதிடத்துல ஒரு விதி இருக்கு. ராசிக்கு 2 7லயோ இல்ல லக்னத்துக்கு 2 7லயோ சனி வந்தாக்கா தேவையில்லாத அவமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கணும். இப்ப இவங்க ராசிக்கு 2லயே சனி இருக்கு. மௌனம் காக்குறது மிக சிறப்பு. இல்ல ஹெல்ப் பண்றேன்னு ஒரு வார்த்தை சொன்னா கூட நீ ஏன் பேசுறேன்னு சொல்லி சபையில அசிங்கப்படுத்திடுவாங்க. அதாவது ரொம்ப மெல்லிய மனசு கொண்டவங்க மகர ராசி நேயர்கள். ஒரு சின்ன விஷயத்த கூட தாங்கிக்க மாட்டாங்க.
ம்
அந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ரெஸ் மட்டும் இருக்கவே கூடாது. அவங்களுக்கு வந்து அது பாதிப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல விருச்சக ராசிக்கு நம்ம சொன்ன கம்யூனிகேஷன் வழியில ஒரு பிரச்சனைகள் இருக்குன்னு, அதுக்கு அடுத்தது மகர ராசி. ஏன்னா 3ஆம் இடத்துல ராகு இருக்கு. கம்யூனிகேஷனுக்காக எடுக்கிற விஷயங்கள் வெற்றியை கொடுக்கும். ஆனா இவங்களை பத்தின தப்பான வதந்தியும் வெளியில வந்துடும். அதுல இவங்க கேர்ஃபுல்லா இருக்கணும். வலது கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சந்திப்பாங்க. கண் பார்வையோ இல்ல கண் சம்பந்தப்பட்ட பாதிப்புகளை சந்திக்கிற வாய்ப்பு இருக்குன்னா கொஞ்சம் சில குழந்தைகளுக்கு வந்து ENT த்ரோட்ல தைராய்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சந்திப்பாங்க. அதை வந்து பேரண்ட்ஸ் இன்னும் கவனிச்சுக்கிறது சிறப்பா இருக்கும். தொழில்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னாக்கா தொழில் இந்த வருஷம் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். எதிர்பார்த்ததை விட 80% அவங்களுக்கு வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். உத்தியோகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா கொஞ்சம் சமமா இருக்கக்கூடிய ஆண்டா இருக்கும். அதிகப்படியான வளர்ச்சியும் இல்லை, அது கீழே போறதுக்கான வாய்ப்பும் இல்லை. ஆனா இவங்களோட எஃபெக்டும் கூட இருக்கக்கூடிய கொலீக்ஸா இருக்கட்டும் இல்லைனாக்கா ஸ்டாஃப்ஸா இருக்கட்டும் இவங்க கிட்ட வந்து கொஞ்சம் லிமிட்டா இருந்துக்கிறது நல்லா இருக்கும்.
2024 மகர ராசிக்காரர்கள் எந்த மாதிரியான மாற்றம் தருமா உங்களுக்கு?
மாற்றம் அப்படின்ற போது பாத்தீங்கன்னாக்கா தன்னை பத்தி உணரக்கூடிய ஒரு விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்க போது, தனக்குள்ள என்ன திறமை இருக்கு, எதுல வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கவங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்க போகுது. அதே போல வந்து இது வரைக்கும் மதிப்பு, மரியாதை, கௌரவம் கிடைக்க போகுது. குருவோட பார்வை இருக்கு. சில பேர் வந்து ஒரு சில வேலைக்காக தேடிட்டு இருந்திருப்பாங்க. ஆனா இவங்களுக்கு ஒரு டீச்சிங் துறை காத்துட்டு இருக்கும் இந்த வருடம். அடுத்த நிலையா வந்து பாத்தீங்கன்னா ஆரோக்கியம் மேன்மைப்பட்டு இருக்கும். அடுத்தது வந்து மாற்றம்னு எடுக்கும்போது பாத்தீங்கன்னா திருமண வாழ்க்கையில சில பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருந்தாங்க. அதுல ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஆண்டா இது ஏற்படுத்தி கொடுக்கும்.
2024 மகர ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய வழிபாட்டு முறையும் வழிபட வேண்டிய தெய்வமும் எதுன்னு சொல்லுங்க.
புதுக்கோட்டை மாவட்டத்துல இருக்கக்கூடிய ஆவடியப்பன் கோயில். இந்த கோயில் வந்து நைட்டு 12 மணிக்கு தான் திறப்பாங்க, மற்ற நேரம் எல்லாம் திறக்க மாட்டாங்க. அந்த 12 மணி தரிசனத்தை போய் இவங்க பார்த்துட்டு வர்றது, இந்த வருடத்துல பிறந்தான ஜனவரிலயோ சரி எப்பயோ போய் பார்த்துட்டு வர்றது இந்த வருடம் ஃபுல்லா அவங்களுக்கு நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும்.
2024 மகர ராசிக்காரர்களுக்கான அதிர்ஷ்ட வண்ணம் எது?
வெளிர் நீலம், அதாவது ஸ்கை ப்ளூ கலர் நல்ல ஒரு வண்ணத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.
2024 மகர ராசிக்காரர்களுக்கான ரத்தினம், எந்த ரத்தினம் யூஸ் பண்ணணும்?
டைகரை போட்டுக்கிறது வந்து நல்ல அவங்க இருக்கக்கூடிய ஃபீல்டுல வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும்.
மகர ராசிக்காரர்களோட வளர்ச்சியும் தாந்திரீக பரிகாரமும் எப்படி இருக்கும்?
அவங்க வந்து இந்த வருஷம் வந்து அவங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா துர்கையே 2 துர்கை இருக்காங்க. சிவதுர்கை ஒண்ணு, விஷ்ணு துர்கை ஒண்ணு. இந்த விஷ்ணு துர்கை வந்து எரும மாடுக்கு தலைக்கு மேல நிப்பாங்க. விஷ்ணு கிட்ட இருக்கக்கூடிய சங்கு சக்கரமும் சக்கரமும் வச்சிருப்பாங்க. அந்த துர்கைக்கு பச்சை பயிர்ல செய்யப்பட்ட ஒரு நெய்வேத்தியத்தை வச்சு வழிபாடு செய்யறது நல்ல சிறப்பான மாற்றங்களை ஏற்படுத்தி தரும்.